மகாளய அமாவாசை தினத்தில் எனது மனதில் உதிர்த்த உணர்வுகள். இங்கு இருக்கும்போது இருந்தவர்களை பேணி பாதுகாத்தவர்களை விட இறந்த பின் நினைத்து வணங்குபவர்களே அதிகம். இங்கு பரிவினால் காகங்களுக்கு சோறு வைப்பவர்களை விட பரிகாரத்திற்காக சோறு வைப்பவர்களே அதிகம். இங்கு செத்துவிடலாம் போல இருக்கு என்ற வார்த்தைகளை விட வாழணும் போல இருக்கு என்கிற வார்த்தையில்தான் சோகம் அதிகம். அவர்களின் சோகம் நீக்கி வாழ வைப்போம். இங்கு செத்து செத்து வாழ்பவர்களை செத்து விடாமல் பார்த்தால் செத்த பின்னும் அவர்களின் ஆன்மா நம்மை வாழ்த்தும். இங்கு செத்து செத்து வாழ்பவர்களை செத்து விடாமல் பார்த்தால் செத்த பின்னும் அவர்களின் ஆன்மா நம்மை வாழ்த்தும்.